வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொந்த தொழில் பண்ணுனா எவ்வளோலாம் கஷ்டம் இருக்குன்னு சொல்லி பார்ட் ஒன் பார்ட் டூ சொல்லிட்டேன். இன்னும் இந்த தொழிலில் எவ்வளோலாம் நெளிவு சுழிவு இருக்குது, எவ்வளோலாம் கஷ்டம் இருக்குது, எவ்வளோ இதில் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது அப்படின்லாம் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம், ஒவ்வொரு பார்ட்டாக பார்க்கலாம். நேற்று வரைக்கும் நான் சொன்னது க க ஒரு கடைக்கு இன்னொரு கடை வந்து ஒரு கடையை காய்கறி கடையே இருந்ததுன்னா அடுத்தது காய்கறி கடையை வச்சாங்கன்னா அந்த நாலு கஸ்டமர் நாலாக பிரிஞ்சிருவாங்க. அந்த அந்த ஒரு கடைக்கு லாபம் வராது, காய்கறி விற்காது. நாலு பேர் நாலு பக்கம் பிரிஞ்சுட்டாங்கன்னா இப்போ இப்போ வந்து நான் ஒரு கஸ்டமர் வராங்க, வெண்டைக்காய் அரை கிலோ வாங்குறாங்க, கத்திரிக்காய் கால் கிலோ வாங்குறாங்க, முள்ளங்கி ரெண்டு வாங்குறாங்க, பீட்ரூட் கால் கிலோ வாங்குறாங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் வந்து அதில் ஆப்போசிட்டில் வாங்குவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு பத்து கிலோ காய்கறி பீட்ரூட் விற்கிது, ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் இருபது கிலோ விற்கிது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அளவு வச்சு நம்ம வாங்கி போடுவோம். ஆனால் அந்த நாலு கஸ்டமரை நம்பி தான் நம்ம வாங்கி போடுவோம். அந்த நாலு கஸ்டமர் நாலாக பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த ஒருத்தர் மட்டும்தான் வந்து அந்த மூணு பேர் வாங்குற காய்கறி அப்படியே ஸ்டாப் ஆகும். இன்றைக்கி ஸ்டாப் ஆனால் அடுத்த நாள் அது வாடி போகும், அதுக்கு அடுத்த நாள் அது குப்பைக்கு போயிடும். முடிஞ்சால் அது ஆட்டுக்குட்டிக்கு ஆட்டுக்குட்டிக்கோ இல்லை பக்கத்தில் மாட்டுக்கோ இல்லை ஆட்டுக்கோ அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவோம். ரொம்ப முடியாது அழுகி போயிடும், எடுத்து கீழே கொட்டிடுவோம், வேஸ்டேஜில் கொட்டிடுவோம். அதனால் எப்போவுமே எனக்கு தெரிஞ்சது நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு கடை இருக்குது, ஒரு காய்கறி கடை இருக்குது, ஒரு மல்லிகை கடை இருக்குன்னா ஒரு நாலு கடை இல்லை ஒரு பத்து கடை தாண்டி ஒரு கடை வைங்க. ஒரு நாலு கடை தாண்டி மூணு கடை தாண்டி வச்சிங்கன்னா நீங்களும் பொழைக்க முடியாது, எங்களையும் பொழைக்க விட விட முடியாது. நீங்களும் பொழைக்க மாட்டீங்க, நானும் பொழைக்க மாட்டேன். ஒரு பழமொழி அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, வைக்க போரில் நாய் படுத்த மாதிரி தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எதுக்கு இந்த பழமொழி அப்படி சொல்கிறேன்னா, இப்போ அவங்க கடை வச்சு அவங்களும் பொழைக்க முடியாது. நம்ம ஏற்கனவே கடை வச்சுக்கிறோம், நம்மளை அவங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நம்மளை கெடுத்து அவங்க பொழைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களும் பொழைக்க முடியாது, நம்மளும் பொழைக்க முடியாது. இது இதில் இதுதான் ட்விஸ்ட்டே. இப்போது நாங்கள் வச்சுருக்கிற கடையில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் எந்த கடை, இப்போது நாங்கள் கடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் எந்த காய்கறி கடையும் கிடையாது. காலையில் கொஞ்சம் நேரம் கூறு கூறு காய்கறி காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு ஏழரை வரைக்கும் வெயில் வரைக்கும் வெயில் வர வரைக்கும் விற்பாங்க. அப்புறமா எடுத்து வச்சுட்டு போயிட்டு சா ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு எட்டு மணி வரைக்கும் விற்பாங்க. அப்புறம் அவங்க போயிடுவாங்க. நாம் அப்படி இல்லை, அவங்க வந்து அவங்களோட இதே நமக்கு எடுக்கலாம். அப்பவும் அந்த கடைக்கு நம்ம கடைக்கு ஒரு இருபது கடை டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. அவங்க பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஸ்டாப்லேயே வச்சுருந்தாங்க கூர் காய்கறி கடை. நம்ம வந்து பஸ் ஸ்டாப் விட்டு தள்ளி ஒரு பத்து இருபது கடை தள்ளி வச்சுருந்தோம். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு காலையில் ஆறு மணிக்கு திறந்தோம்னா நைட் பதினொரு மணி வரைக்கும் நம்ம மட்டும்தான் இருப்போம்.
இப்போ அப்படி இல்லை. அந்த அந்த பஸ் ஸ்டாப்பில் எங்களை பார்த்து சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்கள் திருப்பூராக இருந்ததுன்னா நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் திருப்பூராக இருந்ததுன்னா நான் சொல்கிற அட்ரஸ்க்கு பாருங்கள். பெருமாநல்லூர் போகிற வழியில் அண்ணா நகரில் க கூத்தம்பாளையத்தில் காய்கறி கடையே கிடையாது. பூலுவட்டி பஸ் ஸ்டாப்பில் இருக்கும். பூலுவட்டி பஸ் ஸ்டாப் போலீஸ் சிக்னலில் வந்து ரெண்டு கடை இருக்கும். அப்புறம் இன்னொரு கடையாச்சு. அந்த ரெண்டு கடை போட்டி போட்டு இன்னொரு கடை வச்சாங்க. அந்த அந்த கடையை அவங்களால நடத்தவே முடியாமல் அவங்க போயிட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் பொழைக்க விடக்கூடாதுங்கிற மோட்டிவேஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் அந்த மூணு கடை தான் உங்களுக்கு வந்து லேண்ட்மார்க்கு. அங்கே மட்டும் தான் கடை இருக்கும். அதை விட்டிங்கன்னா பெருமாநல்லூரில் கடை இருக்கும், கணக்கம்பாளையத்தில் ஒரு கடை இருக்கும். அதாவது கணக்கு பெருமாநல்லூர்லேருந்து பூ பூலுவட்டி வரைக்கும் ஆறு ஸ்டாப் அஞ்சு ஸ்டாப் ஆறு ஸ்டாப் அஞ்சு ஸ்டாப் இருக்கும். அந்த அஞ்சு ஸ்டாப்லேயும் மூணு கடை தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் மட்டும் எங்களை பார்த்து ஒன்று ரெண்டு மூணு கடை வச்சாங்க. அதாவது இங்கே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கடை, ஆப்போசிட்டில் ஒரு கடை, ரெண்டு கடை வச்சாங்க. அப்புறம் ஒரு நாலு கடை தள்ளி நம்ம கடைக்கு ஒட்டின மாதிரி ஒரு ஒரு கடை வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடை வச்சாங்க, நாலு கடை. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு காய்கடை இருக்கு காய்கடை இருக்குது. இந்த அஞ்சு கஸ்டமர் நம்ம கடைக்கு வர அஞ்சு கஸ்டமரும் அஞ்சாக பிரிஞ்சால் நம்மளால் வாடகை கொடுக்க முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, நம்ம சம்பளம் எடுத்துக்க முடியாது, நம்ம உழைப்பு வேஸ்ட்டு. ஏன் வேஸ்ட் அப்படின்னா ஒரு துணி கடையோ நகைக்கடையோ வேறு மாதிரி என்ன மாதிரி கடை, டோர் கடை, வேஸ்டேஜ் ஆகாத எந்த கடையாக இருந்தாலும் இன்றைக்கி அட இன்றைக்கி இல்லைன்னா என்னப்பா நாளைக்கு விற்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் காய்கறி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தால் இன்றைக்கே விற்றாகணும். இல்லை மறுநாள் காலையில் மறுநாள் சாயங்காலத்துக்குள்ளே அந்த பொருள் அந்த காய்கறி விற்றாகணும். இல்லைன்னா வாட வாட ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடும், அதனோட தன்மையை காமி காமிக்க காமிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா மண்ணுக்குள்ளே விளையிற விவசாய பொருள் இல்லைங்களா. அதனால் வந்து போட்ட காசு பத்தாயிரம் போட்டோம்னா அந்த பத்தாயிரத்தை அந்த அன்னைக்கு விற்றா தான் பத்தாயிரம். அடுத்த நாள் விற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சா அந்த பத் பத்தாயிரம் எட்டாயிரமாக மாறிடும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாயிரம் ரெண்டாயிரம் கூட வராது, ரெண்டாயிரம் கூட வராது. இதுதான் காய்கறி க காய்கறி கடைக்காரங்க நிலமை. சத்தியமாக இதுதான் நிலமை. ஆனால் இதை புரிஞ்சுக்காம நான் உனக்கு போட்டி நீ எனக்கு போட்டின்னு சொல்லி போட்டி போட்டு போட்டி போட்டு வந்து வச்சு வச்சு நீயும் பொழைக்க முடியாது, நானும் பொழைக்க முடியாது. இதுதாங்க உண்மை. திருப்பி திருப்பி இந்த வார்த்தை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க மக்களே. ஒரு கடை இருக்குதுன்னா பக்கத்துலேயே நம்ம இன்னொரு அந்த அதே மாதிரி இன்னொரு கடை வைக்கிறதுக்கு பதிலாக நீ வேறு மாதிரி யோசிச்சு, ஜனங்க தினமும் தேவைப்படுறது என்ன? செல்ஃபோன் கடை, சாப்பாட்டு உணவகம், பேக்கரி, பால் கடை, அந்த மாதிரி நீ எதாவது வையி. இல்லை ஒரு எத்தனையோ கடை இருக்குது வைக்கிறதுக்கு, காய்கடையே தான் வைக்கணுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. வந்து நாங்கள் வைக்கும்போது ஒரு ஆறு மாதத்தில் நாங்கள் அந்த க கடை கையில் ரெண்டு, நானும் என் தம்பியும் ஒரு ஒரு ரூபா கூட கையில் கடை கிடையாது. லாக்டவுனில் தான் கடையை ஆரம்பித்தோம். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படி நான் கடை ஆரம்பித்தேன், எப்படி நான் கடை ரோடு மேலே கடை பிடிச்சி எப்படி வச்சேன்னு சொல்லி இன்னொரு லாங் வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லாக்டவுனில் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். லாக்டவுனில் வந்து காய்கறி கடை விற்கணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. லாக்டவுனில் மூணு மாதம் பெரிய லாக்டவுன் வந்து பார்த்தீங்களா, ஃபஸ்ட் லாக்டவுன். அப்போ மூணு மாதம் வீட்டிலேயே விளையாண்டுட்டு, தாயக்கட்டை விளையாண்டுட்டு, பன்னங்கள் விளையாண்டுட்டு அப்படி இருந்தோம். ரெண்டாவது லாக்டவுனில் சுத்தமாக கையில் காசு இல்லாமல் போச்சு. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, அப்படி காசு இல்லாமல் போச்சு. இருக்கிறதுக்கு வீடு இருந்தாலுமே அது இதர செலவுகளுக்கு, அத்தியாவசிய செலவுகள் காசு இல்லாமல் போச்சு. அப்போ என்னடா இப்படி சும்மாவே இருக்கிறமே, ஹாஸ்பிட்டல் கூட உடம்பு சரியில்லைன்னா போகிற காசு இல்லையே. அவனுக்கு கை குழந்தை இருக்குது, எங்களுக்கு கை குழந்தை கிடையாது. என் பையன் ஸ்கூலில் படிக்கிறான்.
பொதுவாக சாப்பிட்றக்காவது மாதம் மூணு மூணு பேர் இருந்தாங்கன்னா குறைஞ்சது பார்த்து பார்த்து செலவு பண்ணால் கூட ரெண்டாயிரம் வேணும் இல்லைங்களா ஒரு மாதத்துக்கு. அப்படி யோசிச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காய்கறி தொழிலுக்கு வந்தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயும் கொண்டு போய் விற்கிறாங்க. அவங்களெல்லாம் நான் குறை சொல்லலை. அவங்களுக்கு வந்து ஊருக்குள்ளே கொண்டு போய் விற்கிறனால இப்போ இன்றைக்கி இல்லைன்னா இந்த ஏரியா இந்த ஏரியாவுக்கு வருவாங்க, அடுத்த நாளைக்கு வேறு ஏரியாவுக்கு போவாங்க, அப்படி போவாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கடை நிரந்தரமாக நம்ம பக்கத்துலேயே. எப்படி தான் இப்படியெல்லாம் ஜனங்க யோசிக்கிறாங்கன்னே தெரியல மக்களே. அவங்க வந்து அவங்களோட எண்ணம் என்ன, இந்த கடையில் கோடி கோடியாக பணம் கொட்டுதுன்னு நினைக்கிறாங்க. சத்தியமாக இல்லை. தினமும் நம்ம வேலைக்கு போனால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்குதா, ஒரு ஆ ஒரு அறநூறுவா கிடைக்குதா, நம்ம போய் உட்காந்து நான் நான் டெய்லர், திருப்பூரில் பனியன் ஃபேக்ட்ரியில் நான் டெய்லர். நான் போய் நான் மிஷினில் உட்காந்து தைச்சேன்னா ஒரு நாளைக்கு ஏழு எட்நூறுரூவா தொள்ளாயிரம் தைப்பேன். நான் ரன்னிங் கை, ரன்னிங் கைனா ஃபாஸ்ட்டாக தைப்பேன். என்ன வேலை கொடுத்தாலும் சரி, பட்டி காலர், உங்களுக்கு பட்டி காலர்னால் மக்களை புரிஞ்சவங்களுக்கு திருப்பூர்காரங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற புரியும். பட்டி காலர், நைட்டி, பாவாடை, காலர் சட்டு, ஷார்ட்ஸு, மிடி, ஃபேண்ட்டு எதுனாலும் தைப்பேன். ஃபேட்லாக், ஓவர்லாக், சிங்கர் மூணுமே தைப்பேன். அப்படி இருந்தாலும் சரி லாக்டவுனில் தக்காளி பிக்கப் சொந்தமாக பிக்கப் இருந்துச்சு தம்பிக்கிட்ட. சரி இந்த பிக்கப்பில் தக்காளி மட்டும் வாங்கி கொட்டி ஊருக்குள்ளே கொண்டு போய், அப்போ பர்மிஷன் வந்து காய்கறிக்கு மட்டும்தான் லாக்டவுனில் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா காய்கறியுமே மருந்துக்கு மட்டும்தான் லாக்டவுனில் வந்து அனுமதி கொடுத்தாங்க. அப்போ சா எப்படியோ பொழைச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு டிப்பர் வாங்கி ஒரு நாலு வீதி போயிட்டு இருந்தால் வித்துருச்சு. அப்போ மறுநாள் வந்து ஒரு எட்டு டிப்பர் வாங்கி ஒரு நாலு வீதி அஞ்சு வீதி போனால் வித்துருச்சு. மூணாவது நாள் அந்த வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டிப்பர், இருபத்தஞ்சுன்னா ஒரு டிப்பர் இருபத்தஞ்சு கிலோ, மேக்ஸிமம் இருபத்தஞ்சி இருபத்தாறு கிலோ இருக்கும். இருபத்தஞ்சு டிப்பர் வாங்கி ஒரு ஒரு நாலு ஊர் போனோம். நாலு ஊர்னால் நாலு பஸ் ஸ்டாப் போனோம். அந்த நாலு பஸ் ஸ்டாப்பில் வந்து நான் நான் அதிகமாக போகல, என் தம்பி தான் போனான். தம்பி போனால் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனால், நான் வந்து சும்மா ஒரு ரெண்டு நாள் மட்டும் போய் ம அலௌன்ஸ் பண்ணிவிட்டு, ஸ்பீக்கர் வச்சு அலௌன்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி நானும் என் பையனும் சும்மா பொழுது வீட்டில் இருந்தால் போர் அடிக்குன்னு சொல்லி பொழுதுபோக்காக லாக்டவுனில் வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறோம் அப்படியெல்லாம் போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நான் இருபத்தஞ்சி டிப்பர் விற்றுச்சு. அப்போ ஏன்டா இதை வந்து நம்ம தொழிலாக பண்ணக்கூடாது அப்படின்னு அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம எத்தனை நாளைக்கு தான் கை கட்டி வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு சரி தொழிலாக செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி ரோட்டு மேலே கடை தொழாவுனோம். எங்களோட லக்கோ கடவுள் நாங்கள் கும்பிட்ட கடவுளோ என்னமோ தெரில, நாங்கள் கிடச்சி பார்த்தோம் தேடின மாதிரி ரோட்டு மேலேயே மெயின் ரோட்டு மேலேயே கடை கிடச்சிருச்சு. அது கடை கடை கிடச்சுன்னா வெறும் இடம் தான் கொடுத்தாங்க. அந்த இடத்துக்கு சொன்னால் சொன்ன சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் என் தாலி கொடி கழுத்தில் போட்ட தாலி கொடி கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த கடை அட்வான்ஸ் கொடுத்து மரத்தில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் மரத்தில் தான் வந்து காய்கறி ஸ்டாண்ட் அடித்தோம். அப்படி அடித்து வெறும் வெறும் ஐம்பதாயிரத்தில் ஒரு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் ஒரு வாரம் கழித்து ஒரு ஐம்பதாயிரம் ஸ்டார்ட் பண்ணி கதவே இல்லாமல் முன்னாடி கதவே இல்லாமல் ஓப்பனிங்லேயே ஒரு ஒரு மாதம் கடை ரன் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து காசு சம்பாரித்து அதில் காசு சம்பாரித்து மறுபடியும் வெளியில் இருபதாயிரம் வாங்கி வெளியில் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கடை வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோரு டோர் டோர் செஞ்சு அதுக்கப்புறம் பூட்டிகிட்டு போனால் டோர் போட்டு செய்ய வரைக்கும் எங்கள் அப் எங்கள் அப்பா இருந்தார் கடையில் பாதுகாப்புக்கு. நைட்டு டேரா கட்டி விட்டு அப்பா உள்ளே படுத்திருந்தார். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தோம். ஆனால் நைட்டு சாயங்காலம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஸ்கூல் ஸ்கூல் டைம் நாலு மணி ஆனாலே போதும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒன் பை ஒன்று ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருப்பாங்க. காய்கறி இன்றைக்கி வாங்கிட்டு வந்தால் இன்றைக்கி இருபது கிலோ வாங்கிட்டு வரோமா, கேரட் இருபது கிலோ வாங்குறோமா, வெண்டைக்காய் ஒரு பை வாங்குறோமா, பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ இருக்கா, அப்படி விற்றுரும். அடுத்த நாள் போய் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து மதியானத்துக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே கொட்டிடுவோம். அந்த அன்றைக்கி நைட் பத்து மணிக்குள்ளே வியாபாரம் ஆயிரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ அஞ்சு கிலோ வாங்கி வச்சாலே அடுத்த நாள் அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் இருக்குது, அது வாடி போயிடுது, பாதி விலைக்கு கொடுக்குறோம். ஏன் நான் திருப்பி திருப்பி புலம்புறேன்னா, எல்லாருமே சொல்கிற மக்களே, ஒரு கடை இருக்குதுன்னா பக்கத்துலேயே ஒரு கடை வைக்காதீங்க, தள்ளி போய் ஒரு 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 ஸ்டாப் தள்ளி போய் வைங்க. அப்போ தான் நீங்களும் பொழைக்க முடியும், ஏற்கனவே இருக்கிற அந்த கடைக்காரங்களும் பொழைக்க முடியும். ஒருத்தர் வயிற்றுல அடித்து இன்னொருத்தர் கண்டிப்பாக பொழைக்கவே முடியாது. ஒருத்தர் ஒருத்தர் மனசை நோகடிச்சோ ஒருத்தர் வயிற்றுல அடிச்சோ நம்ம கண்டிப்பாக பொழைக்கவே முடியாது, சத்தியமாக உண்மை. ஆனால் இந்த தொழிலேருந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தொழில் விட்டு வெளியே வர மாட்டேன். அப்படியே வந்தாலும் மொத்தமாக ஒரு நாங்கள் நாங்கள் அந்த இடத்துக்கு மட்டும் இடம் மட்டும் கொடுத்தாங்க, செட்டு மட்டும் நாங்கள் செட்டு நாங்கள் போட்டோம். செட்டுக்கு மட்டும் ஒரு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறோம். ரெண்டு லாரி மண் கொட்டிக்கிறோம். சரியான குழி அந்த இடம், மெயின் ரோடு, மண் மண் மழை தண்ணி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு லாரி மண் கொட்டியிருக்கோம். ரெண்டு லாரி மண் கொட்டி இந்த அந்த என்னது பெட்ரோல் பேங்க்குக்கு பெட்ரோல் பங்க்கு கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த சதுர சதுரமாக சதுர சதுரமாக இருக்குமே, மண் ரொம்ப மண் காய்கறி மண்ணெல்லாம் மண் அடிக்குதுன்னு சொல்லி கல் போட்டு பார்க்குறக்கு ரொம்ப டீசெண்டாக சில்வர் ஸ்டாண்ட் இல்லாமல் ஓரளவுக்கு நீட் பண்ணி எங்களால் முடிஞ்ச மாதிரி நாங்கள் நடத்திட்டு வந்தோம். இது பார்த்துட்டு என்ன நினச்சாங்க ஜனங்க, இதை பார்த்துட்டு ஜனங்க என்ன நினச்சாங்க, ஓ இந்த காய்கறி இந்த காய்கறி கடையில் நிறைய லாபம் வரும் போல், நம்மளும் இந்த காய்கறி கடை வைக்கணும், இதே மாதிரி காய்கறி கடை வைக்கணும்னு சொல்லி எங்களை பார்த்து பார்த்து வச்சாங்க. இப்போ அவங்க வேணுன்னே பண்ணுறாங்க மக்களே. நாங்கள் இருபது ரூபாய்க்கு தக்காளி வாங்கி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டோம்னா இருபது ரூபாய்க்கு தக்காளி வாங்கி பதினேழு ரூபாய்க்கு போடுறாங்க. நாங்கள் பொழைக்கக்கூடாது, அவங்களோட எண்ணம் அதுதான். இவன் எப்படி அந்த இடத்துல இருக்கிறான், இவனை எப்படியாச்சும் நம்ம தாட்டி விட்டே ஆகணுங்கிற வைராக்கியத்தோடு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள போக வைக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்களோட பழைய கஸ்டமர் மட்டும் எங்களுக்கு வந்தால் போதும் தான் நினைக்கிற மக்களே. அதுதான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு மற்றபடி அவங்களுக்கு எடுத்து நாம் பொழைக்கணும்னு நினைக்கிறது இல்லை. இதில் நிறைய நாங்கள் பட்ட கஷ்டம் அனுபவம் நிறையா இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சொல்கிற மக்களே. ஒரே முட்டை சொன்னால் நீங்களும் ஐயோ அம்மா என்னடா இந்த பிள்ளை இப்படி புலம்புது அப்படின்னு யோசிப்பீங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். இப்போது எங்களுக்கு கை வேலை செய்யறதுக்கு நாங்கள் நிறைய பேர் ஆளுங்களெல்லாம் வச்சோம். அந்த கதையை கூட நாங்கள் கூட சொல்கிறோம். அந்த கதை திருடிட்டு போனவங்க நிறைய கதை இருக்குது இதில். ஒரு சொந்த தொழில் பண்ணால் எவ்வளோ கஷ்டம், பயங்கர கஷ்டம். உதவி பண்ணுறக்கோ எங்களுக்கு வந்து எடுத்து செஞ்சு எடுத்து வேலை செய்யறதுக்கோ யாரும் கிடையாது.